இட்லிக்கும் தோசைக்கும் கலர்ஃபுல்லாகவும் கமகமான ஒரு சட்னி சாப்பிடணும் அப்படின்னா அது இந்த புதினா சட்னியா தான் இருக்கும். அந்த ரெசிபியை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த புதினா சட்னிக்கு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து அதோட நிறம் நல்லா பொன்னிறமா மாறுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃபா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இதுல சேர்த்து எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் சூடு நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சர் ஜார்ல சேர்த்து 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி விழுதா அரைச்சு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த தாளிப்பை அரைச்சி வச்சிருந்த சட்னியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இட்லிக்கும் தோசைக்கும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டாடா, பாய்.